இன்னைக்கு 23வது பாசுரம் என்னன்னு பார்க்கலாம். மாரி மலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து வேரிமயிர் பொங்க வெப்பாடும் போந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்னிங்கனே பூந்தர்லி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு இருக்கிற பாசுரம். என்ன அர்த்தம், ஆண்டாள் என்ன சொல்றாங்கிறத பார்க்கலாம். போன பாசத்துல என்ன பண்ணா, அங்கன்மான் ஞாலத்தரசர்ல வந்து ஆண்டாள் மற்ற பெண் பிள்ளைகளோட போய் பெருமாளை வந்து எழுப்பி அவரை வந்து என்ன சொல்றா, உன்னோட சிவந்த கண்ணுனால எங்களை வந்து கடாட்சிக்கணும், உன்னோட கடைக்கண் பார்வை எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டா. இந்த பாசத்துல அவர் எழுந்திருக்கிற அழகை வந்து சொல்றா. அது எப்படி சொல்றான்னா, பெடையோடு, பெடைனா வந்து பெண் சிங்கம், குகையில படுத்துட்டு இருக்கிற சிங்கம் எழுந்து வர்றது அது எப்படி இருக்கும், அதை வந்து ஒரு உபமானமா சொல்லி இப்போ சொல்றா. அது வந்து என்னன்னா, சிங்கம்னா யாதவ சிங்கம், இவர் தானே அங்க யாதவ குலத்துக்கே சிங்கமாட்டம் இருக்கார், அது இன்னும் சொல்லலாம். மாரிங்கிறது மழை, மழை பெய்யற இதுன்னு சொல்ற. அதுவும் பனியே வந்து மழை போல பெய்யறது. ஏற்கனவே பார்த்தோம்ல, பனியில வந்து நிக்கிறோம், கீழே வந்து பால் சேரு, மேல இருந்து பனி விழறதுன்னுலாம் சொன்னா இல்லையா? அது மாதிரி இப்பவும் வந்து என்னன்னா பனி, மார்கழி மாசத்துல பனி தான் வந்து மழை மாதிரி பெய்யறதான். முழஞ்சில்னா என்னன்னா கொகை, கொகைக்குள்ள குளிர் நடுங்கிற இந்த மழை பெஞ்சுட்டு இருக்கும்போது தன் கொகையில வந்து மண்ணி கிடந்துறங்கும் அப்படின்னா சோம்பலோட தன்னோட பெடை கூட பெண் சிங்கத்தோட கொஞ்சம் கூட நகராம படுத்துட்டு தூங்குறதான் ஆண் சிங்கம். அது மழைக்காலம் முடிஞ்சிடுத்து அப்படிங்கிற இதெல்லாம் சீனெல்லாம் பார்த்துட்டு அந்த நிமித்தம் அந்த காரணம் இப்படிலாம் ஆனா மழை போயிடுத்து அப்படிலாம் தெரியும் இல்லையா, அதை பார்த்து அறிவுத்து அப்படியே அது வரைக்கும் அசையாம படுத்துன்னு இருந்தது அப்படியே திடீர்னு உயிர் வந்தது போல அசைஞ்சு தீ விழித்து உறங்கின தூங்கிட்டு இருக்கும்போது கண்ணை திறந்து பாக்குறது இல்லையா, அப்ப பாக்குற பார்வை அது மாதிரி இருக்கான். வேரி மயிர் பொங்க அப்படின்னா வந்து என்னன்னா அந்த விலங்குக்கெல்லாம் அந்த ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு விதமான வாசனை அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த சிங்கத்துக்கே உரிய வாசனையோட அந்த பிடரி மயிரெல்லாம் அப்படியே உதறி வேகமா எழுந்து இது பண்றதாம். அப்போ வெப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து உடம்புல இருக்கிற அந்த சோம்பல் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற சோம்பலையும் அப்படி உதறதுல போயிடுறதாம். முன்னங்கால அப்படியே நீட்டி உடம்ப எவ்வளவு நம்மள எழுந்த சோம்பல் முறிப்போம்ல அது மாதிரி பண்ணிட்டு திருப்பி முழங்கி கர்ஜித்து, சிங்கத்தோட கர்ஜனை கேட்கணுமா அது மாதிரி கர்ஜித்து புறப்பட்டு போதருமா போலே, வேட்டையாடுறதுக்கெல்லாம் போனா சிங்கம் எப்படி போகும் அது மாதிரி கிளம்புறதான். உடனே வந்து பெருமாள் கேட்கிறாரா, நான் அப்போ சிங்கம் மாதிரியா, அப்ப எனக்கு கருணையே கிடையாதா, நான் உங்களெல்லாம் கருணையே பண்ணலையா அப்படின்னு. உடனே அதுக்காக அடுத்த வார்த்தை என்ன சொல்லிடுறான்னா, சிங்கம் நாங்க உங்களை சொல்றது வந்து என்னன்னா கம்பீரத்துக்கு தான் சிங்கம்னு சொல்றோம், ஆனா உங்களோட அப்படியே அந்த நல்ல மென்மையான குணத்துக்காக எங்களுக்கு தெரியாதா? உடனே பூவை பூவண்ணா, பூவை போல மென்மையான வன்னி இன்னும் உடனே அடுத்த வார்த்தை சொல்லிடுறா. இப்படி நீ வந்து உன்னோட படுக்கையிலேயே இருக்காம நீ என்ன பண்ணணும், இப்போ உன் கோவில் இங்கனே போந்தர்லி. கோவில்னா என்னன்னா சபா மண்டபம். ராஜா எல்லாம் வந்து எப்படி படுக்கையற அங்க இதுல மற்ற அரசர்கள்லாம் மீட் பண்ற இடம் இருக்கு இல்லையா, சபா மண்டபம். அதுக்கு நீ வந்து வரணும். கோப்புடைய சீரிய சிங்காசனத்துல, உன்னோட அருமையான அந்த சிங்காசனத்துல வந்து இருந்துட்டு நாங்கள் வந்த காரியம் என்ன அப்படிங்கறத நீ வந்து கேட்கணும் அப்படிங்கிற. பெருமாளோட சிம்மாசனம் எப்படி இருக்குமானா தர்ம ஞானம் அதெல்லாமும் அதர்ம ஞானாதி எல்லாத்தையும் பெருமாள் வந்து ரெண்டு எல்லாத்தையுமே பார்த்து இது பண்ணுவார் இல்லையா, அதெல்லாம் சேர்ந்த சிம்மாசனம் மட்டும் இருக்குமா அப்படின்னு சொல்றா. அப்புறம் வந்து இதெல்லாம் தர்மம் அதர்மம் இதெல்லாம் ஒரு சட்டமாட்டம் போட்டு அதுல வந்து ஒரு சிம்மாசனம் பண்ணினா எப்படியோ அதுல உட்காந்து பெருமாள் இருப்பார். பெருமாள் எல்லாரையும் வந்து என்ன பண்ணிருக்கா, என்னென்ன தப்பு அதெல்லாம் வந்து ஆராய்ஞ்சு இது பண்ணுவாராம். இவ்வளவு நேரம் வந்து பாடி எழுந்துருன்னு சொன்னவா திடீர்னு ஏன் வந்து சபா மண்டபத்துக்கு வான்னு சொல்றா அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பூர்வாச்சாரியர் சொல்றேன்னா, நடையில வந்து ரிஷபத்தோட, ரிஷபம்னா எருது இருக்கு இல்லையா, அது மாதிரி அந்த வீரம், கஜம் யானையோட மதிப்பும், புலியினுடைய சிவிட்கும்பா புலியோட அந்த கம்பீரம் எல்லாம் இருக்கு இல்லையா அதுவும், சிங்கத்தோட சாமர்த்தியமும் அப்படியெல்லாம் இருக்குமா. கோவில்ல வந்து ரிஷபகதி கஜகதி அதெல்லாம் வந்து சொல்லுவா. பெருமாளோட நடையழகு, நடையழகை பார்க்கணும்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதரோட இதுதான். ரங்கநாதருக்கு நமக்கு தெரியும், ஆண்டாள் இது பண்ணினதே அவரை போய் அரங்கனை அடையதான். அதனால வந்து ரங்கநாதர் எழுந்து வந்தா அந்த சேவை எப்படி இருக்கும் அதை வந்து பார்த்து அதுக்காக ஆச்சரியப்பட்டு இதை வந்து சொல்றாங்களாம். சபா மண்டபத்துக்கு நீ இப்படி வரணும். அதோட இல்லாம என்னன்னா, நாங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், ஒவ்வொருத்தரையா ரொம்ப காலமா வந்து கஷ்டப்பட்டு தான் உன்னை இங்க வந்து நாங்க பார்த்துருக்கோம். அதுக்குள்ள 23 பாசுரம் வந்துடுது. வந்து ஒவ்வொரு பாகவதரா எழுப்பி ஒவ்வொரு பெண் பிள்ளைகளை நாங்க கூப்பிட்டு உன்னோட வாயில் காப்பாளனை இது பண்ணி, அப்புறமா நந்தகோபர் யசோதை அவாளெல்லாம் எழுப்பி, அப்புறம் வந்து உன்னோட பிராட்டியை எழுப்பி கஷ்டப்பட்டு உன்னை எழுப்பி உன்கிட்ட வந்து சேர்ந்துருக்கோம். இதனால வந்து உடனே வந்து அருள் கிடைச்சிடாது, இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் உங்ககிட்ட நாங்க வரோம். அதனால இது ஒரு போராட்டமாட்டம் நாங்க பண்ணிட்டோம் இல்லையா, அதுக்கு நீ என்ன பண்ணணும், இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்க உங்ககிட்ட வந்திருக்கோம், அதனால நாங்க கஷ்டப்பட காரணம் நீ தான். சும்மா ஒரு ஜோக்கா சொல்ற மாதிரி சொல்ற இப்படி. அதனால நீ என்ன பண்ணணும், நாங்க வந்ததை ஆராய்ஞ்சு அறிஞ்சு அப்புறமா நீ அருள் பண்ணணும். அதுக்காக நீ என்ன பண்ணணும், உன்னோட அழகான நடையினால வந்து எங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்ற. ஆனா இன்னும் அவ வந்த காரியம் என்னங்கிறத இப்போ சொல்லல, அது சித்தன் சிறுகாலை பாட்டுலதான் வந்து அதை பத்தியும் சொல்ல போற. இப்ப எழுந்து வந்து நாங்க வந்த காரியம் என்னங்கிறத ஆராயணும் அப்படின்னு சொல்ற. இப்ப அடுத்த பாசுரத்துல எதை பத்தி கேட்க போறான்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.